வணக்கம். நம்முடைய இயல் டிஜிட்டல்ஸில் இன்னொரு ஜானராக நாம் இயல் டிவியை தொடங்கியிருக்கிறோம். அதில் பல்வேறு செய்திகளை இப்போ திரு சந்தோஷ் அவர்கள் பல செய்திகளை உங்களுக்கு வழங்கிட்டுருக்காரு. அதேபோல் திருமதி அர்ச்சனா கார்த்திகேயன் அவர்கள் தன்னுடைய குரல் மூலமாக பொன்னியின் செல்வனை உங்களுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது, நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. புது ஜானர் தொடங்கியிருக்கீங்கன்னு எல்லோரும் பாராட்டுறாங்க. இதில் பொன்னியின் செல்வனை நம்ம தொடங்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் புத்தக திருவிழாவில் அதிகமாக விற்கக்கூடிய புத்தகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வனாக தான் இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த ஆண்டு புத்தக திருவிழா வரைக்கும் நான் பார்த்துட்டேன், எல்லாரும் ஈர்க்கிறதா இருக்குது. 1955, 57களில் எழுதப்பட்ட இந்த பொன்னியின் செல்வன் 5 பாகமாக அந்த காலத்தில் வெளிவந்தது. இன்றைய தலைமுறை வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தா இதை சினிமாவாக்கணும்னு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உரிமை வாங்கி வச்சுருந்தார், பண்ண முடியல. என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் உரிமை வாங்கி வச்சுருந்தார், அவரும் பண்ணலை. மணிரத்னம் அவர்கள் முதல் முறை முயற்சி பண்ணார், பண்ணலை. இப்போ அது நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன், ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நான் பார்க்குறோம். ஆக எல்லாரும் இருக்கக்கூடிய ஒன்றாக இந்த பொன்னியின் செல்வன் அமைஞ்சிருக்குது. இப்போ நம்முடைய இயல் டிவியில் 26, 27 அத்தியாயங்கள் வந்துருச்சு. அதை கேட்டு மகிழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை கேட்குற போது பலருக்கு பல சந்தேகங்கள்லாம் ஏற்படுது. அந்த சந்தேகங்கள் என்ன அப்படிங்கிறத இதை தொகுத்தளிக்கிற திருமதி அர்ச்சனா கார்த்திகேயன் அவர்கள் வினாவாக என்னிடத்தில் கேட்குறாரு. நான் விடையாக உங்களுக்கு சொல்கிறேன்.
கதாபாத்திரங்களை பற்றிய உங்களின் கருத்து?
பொன்னியின் செல்வனை பொறுத்த மட்டும் எப்படி ராமாயண மகாபாரதம் போல் இதிலும் மிக அதிகமான கதாபாத்திரங்கள். அதாவது 5 பாகம் அப்படின்னாலும் 5 பாகத்துலேயும் அறிமுகமாகிட்டே இருப்பாங்க பாத்திரங்கள். இதில் வரலாற்று பாத்திரங்கள்னு எடுத்து பார்த்திங்கன்னா வாழ்ந்தவர்கள், உண்மையிலேயே வாழ்ந்தவர்கள் என்று பார்த்தால் பராந்தக சோழன், ராஜாதித்தன், கண்டராதித்தர், அதே போல் சுந்தர சோழன், அவருடைய மகனாகிய ஆதித்த கரிகாலன், ponniyin selvan என்று அழைக்கப்படுகின்ற ராஜராஜ சோழன், அவருடைய சகோதரியாகிய குந்தவை நாச்சியார், அவருடைய அம்மாவாகிய வானவன் மாதேவி, மனைவி பெயராகிய வானதி, இவர்கள் அதே போல் வந்தியத்தேவன், அனிருத்த பிரம்மராயர், இவர்கள் எல்லாரும் நமக்கு வரலாற்றில் இருக்கக்கூடிய பாத்திரங்களாக வர்றாங்க. சரி, இந்த பாத்திரங்களை மாத்திரம் வச்சுக்கிட்டு நம்ம கதையை நகட்டிட முடியுமா அப்படின்னா முடியாது. அதற்காகவே கல்கி அவர்கள் மிக அற்புதமான ஒரு உத்தியை கையாளுறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கற்பனை கலந்து பெரும் அளவில் அந்த கதையை நாட்டிட்டு போகிறார். சான்றாக வந்தியத்தேவனை பற்றி வரலாற்றில் நமக்கு குறைவாகத்தான் கிடைக்கிது செய்திகள். அதாவது வல்லவராய வந்தியத்தேவன்கிறது வாணாதிராயர்கள் குலத்தை சேர்ந்தவருங்கிறது நமக்கு தெரியும். அதில் வந்து இளவரசர்களில் இவர் ஒருத்தர். வாணாதிராயர்கள்னே ஒரு புத்தகம் இருக்குது. அதில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், 2000 ஆண்டு தமிழ்நாட்டை ஆண்ட சிற்றரசர்களில் அவர்கள் ஒருத்தவங்க. அந்த வாணாதிராயர் வம்சத்தை சேர்ந்தவர் தான் இவர். ஆனால் இவர் நமக்கு 10ஆம் நூற்றாண்டு படி கல்வெட்டு கட்டுப்படி பார்த்தா சிறு கல்வெட்டு தான் நமக்கு கிடைக்கிது இவரை பற்றி குறிப்பு. அதாவது குந்தவையினுடைய கணவர் அப்படிங்கிறத மட்டும்தான் நமக்கு தெரியுது. இதை வைத்துக்கொண்டு இவரே கதாநாயகனாக மாத்துறார் கல்கி. அதான் ஆச்சரியம். ஏன்னா கற்பனை பாத்திரத்தை என்ன வேணாலும் சொல்லலாம், வரலாற்று பாத்திரத்தை நம்ம மாற்ற முடியாது. அதே மாதிரி மிரட்டலான ஒரு பாத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நந்தினி. நந்தினின்னு ஒரு பாத்திரம் இருந்ததா என்றால் வரலாற்றில் தெரியாது. இதுபோல் சம்புராயர்கள் இருக்காங்க, சம்புராயர்கள் இருந்தாங்க. சம்புராயருடைய மகன் கந்தமாறனா என்பது நமக்கு தெரியாது. அதே போல் அதில் வரக்கூடிய குடந்தை சோதிடர், இன்னும் மற்றும் இருக்கக்கூடிய தோழிமார்கள், இவங்க எல்லாருமே உண்மையிலேயே இருந்தார்களா என்றால் இப்போ அவர்களும் இருந்திருப்பார்கள். அவருடைய கற்பனை பாத்திரங்களாக இவர் படைத்திருக்கிறார். இப்போ முதல் பாகத்தில் நீங்கள் பார்த்துருக்குறீங்க. இந்த முதல் பாகத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த கற்பனை பாத்திரங்களும் இன்னும் கதாநாயகனை நம்ம இன்னும் சந்திக்கவே இல்லை. அதுதான் ஆச்சரியம். ரெண்டாம் பாகத்தில் தான் கதாநாயகனை சந்திக்க போகிறோம். அப்போ இந்த கற்பனை பாத்திரங்கள் இருப்பதால் தான் கதை மிக சுவாரஸ்யமாக செல்லுகிறது. அதிலும் குறிப்பாக பாண்டி நாட்டு ஆபத்து உதவிகள் அவர்கள் இருந்தார்கள் என்பதற்கான ஆதாரம் இருக்குது. அவருடைய செயல்பாடுகள்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மர்ம கதையே தோற்று போகும், அத்தனை சிறப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்க இருக்கிறீங்க, கேட்க இருக்கிறீங்க.
உங்களுக்கு பிடிச்ச கதாபாத்திரம் யாருங்கய்யா?
பொன்னியின் செல்வனை பொறுத்த மட்டும் என்னை ரொம்ப ஈர்த்த கதாபாத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தியத்தேவன் தான். அது எல்லாரும் சொல்கிறாங்களே, நீங்களும் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. என் வாழ்க்கையை பொறுத்த மட்டும் நான் வந்தியத்தேவன் போல தான் எப்போவும் இருக்கணும்னு நினைப்பேன். முதல் பாகத்தில் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தொடங்கக்கூடிய கதாநாயகன் வந்தியத்தேவனோடு தொடங்கக்கூடிய அந்த ponniyin selvan ஐந்தாம் பாகத்தில் வந்தியத்தேவனே இப்போது உன்னிடத்தில் நாங்கள் விடைபெறுகிறோம் அப்படின்னு அந்த அஞ்சாம் பாகம் முடிகிற போது ஏற்படுற நிகழ்வு வரைக்கும் அந்த பயணப்படுற அந்த பகுதி முழுவதும் நமக்கு ஒரு பெரிய வியப்பை தரும். எந்த நேரத்துலையும் குதூகலமும் வீரமும் விவேகமும் கொண்ட மதியுகம் கொண்ட ஒரு அருமையான பாத்திரம் வந்தியத்தேவன் தான். அதனால தான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூட என்ன குழப்பம் இருந்ததுன்னா, வந்தியத்தேவனா அடிக்கிறதா அல்லது ராஜராஜ சோழனா அடிக்கிறதா அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்தது. அப்படியான ஒரு போட்டி பாத்திரங்கிறது வந்தியத்தேவன் தான். அதனால் ரொம்ப பிடிச்ச பாத்திரம் வந்தியத்தேவன். ரொம்ப பிடிச்ச பெண் பாத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூங்குழலின்னு ஒரு பாத்திரம் வரும். ரொம்ப அற்புதமான பாத்திரம், பின்னாடி நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க.
ponniyin selvan கதையை பொறுத்த மட்டும் பெண்களோட ஆளுமை, ஆட்சி, அழகு பற்றி கல்கி ரொம்பவே உயர்ந்து பேசுகிறார். அதை பற்றி உங்களின் கருத்து?
இதில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்களெல்லாம் வாழ்ந்தவர்கள், அதுதான் பெரிய விஷயம். கண்டராதித்த சோழனுடைய மனைவியாகிய செம்பியன் மாதேவி தன்னுடைய வாழ்நாளில் கணவரை இழந்த பிறகும் கூட, 4 தலைமுறை இளவரசர்களை வளர்த்த பிறகும் கூட 99 கோயில்களை கட்டியிருக்கிறாருங்கிறது தான் சிறப்பு. செம்பியன் மாதேவியினுடைய ஊருக்கு நான் சமீபத்தில் போயிருந்தேன். அந்த அம்மாவுடைய திருவுருவ சிலையை திறந்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அங்கிருந்தவர்களோடு சேர்ந்து எனக்கும் கிடைச்சது. பழுவூரை தாண்டி நாம் அரியலூர் போகின்ற வழியில் செம்பியன் மாதேவியினுடைய ஊர் இருக்கிறது. செம்பியன் மாதேவி மிகப்பெரிய பேரரசி. அதே போல் குந்தவை இளவரசி, வானவன் மாதேவி இளவரசி, இவர்கள் எல்லாருமே படித்தவர்களாக, அறிவார்ந்தவர்களாக, செல்வமுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் ராஜராஜ சோழனுக்கு உலக நாடுகளில் ஜெயிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உருவாக்கி தந்தவளே அவளுடைய சகோதரியாகிய குந்தவை நாச்சியார் தான். அவளுடைய தூண்டுதலால் தான் அந்த கோவில் கூட கட்டப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. தன்னுடைய ஆபரணங்கள் மட்டுமல்லுள்ளவற்றையெல்லாம், தனக்கு சேர வேண்டிய சொத்தையெல்லாம் கோயில்களுக்கு அளித்த பெருமை அந்த கால சோழர்கள் பெண்களுக்கு உண்டு என்று சொன்னால், கல்வி அறிவிலும் செல்வச் செழிப்பிலும் ஆலோசனை கூறுவதிலும் அரசியலிலும் பெண்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்றிலே படிக்கிறோம். கல்கியும் நமக்கு அதை உணர்த்துகிறார்.
பொன்னியின் செல்வன்ல அதிகமாக ஜோதிட கருத்துக்கள் வருது. அதை பற்றிய உங்களோட அபிப்பிராயம் என்னங்கய்யா?
குடந்தை ஜோதிடர்னு ஒருத்தர் வருவார். அந்த குடந்தை ஜோதிடர் வந்து கற்பனை பாத்திரம்தான். சொல்லப்படுற வானசாஸ்திரங்கள் பற்றிய செய்திகளெல்லாம் கல்கி அவர்கள் வரலாற்றில் படிச்சிருக்கணும். அதில் குறிப்பாக தூமகேது புவிக்கென தோன்றிய அப்படின்னு ஒரு வார்த்தையை ராமாயணத்தில் பார்க்குறோம். ராமாயணம் வந்து 12ஆம் நூற்றாண்டு தான். ஆனால் சங்க இலக்கியத்திலேயே தூமகேதுன்னா வால் நட்சத்திரம்னு பேர். இந்த வால் நட்சத்திரம் தோன்றுகிற போதெல்லாம் அரசகுல மக்களுக்கு ஆபத்து ஏற்படுங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. இதை ponniyin selvan முழுவதுமே நீங்கள் கொண்டு போகிறத பார்க்கலாம். முதல் பாகத்திலிருந்து, அதுவும் அந்த நாலாம் பாகத்திலெல்லாம் அந்த வால் சுருங்கியிருக்குன்னு சொல்கிற போது அதிர்ச்சி ஏற்படும் நமக்கு, ஏதோ ஒரு விபத்து ஏற்பட போகுதுங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரியான வானசாஸ்திரங்கள் பற்றிய செய்திகள் வரலாற்றில் இருக்குது. ஆனால் இவர் கொஞ்சம் சுவாரஸ்யமாக சொல்கிறார், அவ்வளோதான்.
நான் இதுக்கான விடைகளையெல்லாம் நம்முடைய யூடியூப் சேனலில் சொல்லியிருக்கிறேன். இந்த செய்திகளையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் eyal tv பாருங்கள், பொன்னியின் செல்வனை கேளுங்க. சந்தேகம் வந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து.